வணக்கம். Aanmiga Puthaiyal channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது அட்சய திரிதியை நாளில் எந்த பொருட்களை நாம் தானம் கொடுக்க வேண்டும் மற்றும் அதன் பலன்கள், உயர் பதவி, திருமண தடை, குழந்தை பாக்கியம் மற்றும் பிரச்சனைகள் நீங்க நாம் அட்சய திரிதியை அன்று தானம் செய்ய வேண்டியவை எவை என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் காணலாம். இந்துக்களின் மிகவும் புண்ணியமான நாளாக பண்டிகையாக கொண்டாடப்படுவது அட்சய திரிதியை. எந்த ஒரு சுபகாரியத்தை செய்வதற்கும் புதியவற்றை துவங்குவதற்கும் ஏற்ற நாளாக அட்சய திரிதியை நாள் கருதப்படுகின்றது. அட்சய திரிதியை அன்று என்ன செய்தாலும் குறைவின்றி பெருகிக் கொண்டே போகும் என்பதும் வெற்றிகரமானதாக அமையும் என்பதே மக்களின் நம்பிக்கை. இந்த நாளில் தானம் செய்வதும் முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்வதும் மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகின்றது. அட்சய திரிதியை நாளில் சில குறிப்பிட்ட பொருட்களை தானமாக கொடுப்பதன் மூலம் நம்முடைய ஆயுள், செல்வ வளம் ஆகியவை பெருகும் என்று சொல்லப்படுகின்றது. அட்சய திரிதியை ரோகிணி நட்சத்திரத்துடன் வரும் நாள் என்பதால் இது மிகவும் மங்களகரமாக கருதப்படுகின்றது. இன்றைய நாளில் தானம் செய்வதால் தலைமுறைக்கும் புண்ணியம் சேரும். இன்றைய நன்னாளில் முடிந்தவரை உணவோ உடையோ தானம் செய்யுங்கள். உங்கள் வீட்டில் இதுவரை இருக்கின்ற செல்வம் பன்மடங்கு பெருகும் என்பது உறுதி. அட்சய திரிதியை தினத்தில் நெல், அரிசி, கோதுமை, தங்கம், பசுமாடு, பானகம், நீர்மோர், விசிறி, குடை போன்றவற்றை தானம் தர சொல்கின்றது பவிஷ்ய புராணம். முதலில் நாம் அட்சய திரிதியை அன்று தானம் செய்ய வேண்டிய பொருட்களை பற்றி பார்க்கலாம். முதலில் தண்ணீர். அட்சய திரிதியை அன்று அந்தணர்களுக்கு வெற்றிலை பாக்குடன் தண்ணீரை தானமாக கொடுப்பது மிகவும் நல்லது. இவ்வாறு கொடுப்பதால் மகாலட்சுமியின் அருளால் குறைவில்லாத செல்வம் உங்களை தேடி வரும் என்பது நம்பிக்கை. அடுத்து மஞ்சள் குங்குமம். அட்சய திரிதியை மங்களகரமான நாள் என்பதால் இந்த நாளில் மஞ்சள், குங்குமம் போன்ற மங்கள பொருட்களை தானமாக கொடுப்பது மிகவும் சிறப்பானது. இந்த பொருட்களை தானம் கொடுப்பதால் வாழ்க்கையில் உயர்வான நிலையை அடைவதுடன் கணவரின் ஆயுள் பலமும் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. அடுத்து சந்தனம். சந்தனம், சந்தனக்கட்டை போன்றவற்றை அட்சய திரிதியை அன்று தானமாக கொடுப்பதால் வாழ்க்கையில் அமைதியை ஏற்படுத்தும். அடிக்கடி வாகன விபத்துகளை சந்திப்பவர்கள், வாகனத்தில் செல்லும் போது அடிக்கடி காயம் ஏற்படுபவர்களுக்கு சந்தனத்தை தானமாக வழங்கலாம். இது ஆபத்துகளில் இருந்து நம்மை பாதுகாக்கும். அடுத்து அன்னதானம்.
அட்சய திரிதியை தினத்தன்று செய்யப்படும் தானங்களில் அன்னதானம் மிக உயர்வாக கருதப்படுகின்றது. மேலும் இந்த நாளில் தான தர்மங்கள் செய்தால் பல மடங்கு பலன் நமக்கு கிடைக்கும். அட்சய திரிதியை நாளில் ஏழைகளுக்கு தயிர் சாதம் பொட்டலம் வழங்கலாம். அட்சய திரிதியை நாளில் நாம் அன்னதானம் செய்யலாம். அவ்வாறு அன்னதானம் செய்வதன் மூலம் தலைமுறை தலைமுறைக்கும் புண்ணியம் சேரும். ஆலயங்கள் அல்லது கோவில்களுக்கு உங்கள் சார்பில் ஏதாவது ஒரு பூஜைக்கு தேவையான உபகரணங்களை வாங்கி தரலாம். அன்று சித்தர்கள் ஜீவ சமாதி உள்ள ஆலயங்களுக்கு சென்று வருவதால் புண்ணியத்தை தரும். அட்சய திரிதியை நாளில் முன்னோரை நினைத்து எள்ளும் தண்ணீரும் அளித்து வணங்க வேண்டும் என்கின்றது தர்ம சாஸ்திரம். அது மட்டுமல்லாமல் அட்சய திரிதியை அன்று மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில் போன்றவை, பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், மல்லிகை பூ மற்றும் ஜாக்கெட் பெட் வைத்து கொடுக்கலாம். அது மட்டுமல்லாமல் அட்சய திரிதியை அன்று வயதானவர்களுக்கு குடை வாங்கி கொடுக்கலாம். செருப்பு தானம் செய்யுங்கள். நீர்மோர் பானகம் வழங்கலாம். அடுத்து நாம் அட்சய திரிதி அன்று ஒவ்வொரு பிரச்சனைக்கும் என்ன தானம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். முதலில் உயர் பதவி, கல்வி மேம்பட நாம் எந்த பொருட்களை தானம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். தாம்பூலம், அதாவது வெற்றிலை, பாக்கு உள்ளிட்டவைகள் அடங்கிய தாம்பூலம் மங்களத்தின் அடையாளமாகும். இவை அட்சய திரிதி அன்று தானமாக வழங்குவதால் வாழ்வில் முன்னேற்றம், தலைமை பதவி, குறிப்பாக அரச பதவி, நிர்வாக பொறுப்பு போன்றவை நமக்கு கிடைக்கும். அடுத்து தேங்காய். அட்சய திரிதியை அன்று எவர் ஒருவர் தேங்காயை தானம் அளிக்கின்றாரோ அவரின் ஏழு தலைமுறையினர் நரகத்தில் இருந்தும் தாம் செய்த பாவங்களில் இருந்தும் விடுவிக்கப்படுவார்கள். அடுத்து நீர்மோர். அட்சய திரிதியை நாளில் நீர்மோர் தானமாக வழங்குவதால் படிப்பு, தேர்வு போன்றவற்றில் வெற்றி பெற செய்யும். அது மட்டுமல்லாமல் வளர்ச்சிக்கான பாதையை ஏற்படுத்தும். திருமண தடை நீங்க மற்றும் குழந்தை பாக்கியம் உண்டாக நாம் எந்த பொருட்களை தானம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி இப்போது காணலாம். கும்பதானம். வெண்கலம் அல்லது வெள்ளி பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி அதில் பச்சை கற்பூரம், செந்தூரம், துளசி ஆகியவற்றை கலந்து வெற்றிலை பாக்குடன் அர்ச்சனை வைத்து தானமாக கொடுப்பது தானங்களில் மிகவும் முக்கியமான தானமாக கருதப்படுகின்றது. விரைவில் திருமணம் நடக்க வேண்டும், பித்ரு சாபத்தில் இருந்து நாம் விடுபட வேண்டும், குழந்தை பாக்கியம் பெற வேண்டும் என்பவர்கள் இந்த தானத்தை கொடுப்பதால் சிறந்த பலன்கள் கிடைக்கும். இறுதியாக நாம் பிரச்சனைகள் தீர்க்கும் தான பொருட்களை பற்றி பார்க்கலாம். முதலில் செருப்பு.
அட்சய திரிதியை அன்று ஏழைகளுக்கு செருப்பை தானமாக கொடுப்பதால் நரகத்தில் செல்வது தடுக்கப்படும். செருப்பு என்பது சனி பகவானுக்கு உரிய பொருள்களில் ஒன்று என்பதால் சனியால் ஏற்படும் பிரச்சனைகளில் இருந்து இது நம்மை காக்கும். அடுத்து போர்வை. சாலையோரத்தில் வசிப்பவர்கள், வீடு இல்லாதவர்களுக்கு பாய் மற்றும் போர்வை ஆகியவற்றை அட்சய திரிதியை அன்று தானமாக கொடுத்தால் நீங்கள் வேண்டும் சந்தோஷம் அனைத்தும் உங்களை தேடி வரும். இறுதியாக ஆடை தானம். அட்சய திரிதியை நாளில் ஏழைகளுக்கு உடைகளை தானமாக அளிப்பதால் தானம் கொடுத்தவரின் ஆயுள் நீடிக்கும். பெண்களுக்கு புடவை, ரவிக்கை துணி போன்றவற்றை நாம் அன்று தானமாக வழங்கலாம். இந்த பதிவில் நாம் அட்சய திரிதியை நாளில் எந்த பொருட்களை தானம் கொடுக்க வேண்டும் மற்றும் அதன் பலன்கள், நம் வாழ்வில் உள்ள பிரச்சனைகள் தீர, பதவி உயர்வு கிடைக்க, கல்வி மேம்பட, திருமண தடை நீங்க, குழந்தை பாக்கியம் உண்டாக, இது போன்ற பிரச்சனைகளுக்கு எந்த பொருட்களை தானம் கொடுக்க வேண்டும் என்பதை பற்றியும் இந்த பதிவில் நாம் விரிவாக பார்த்தோம். ஆகையால் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த அட்சய திரிதியை நாளில் நம்முடைய பிரச்சனைக்கு ஏற்ப நாம் தான தர்மங்களை செய்து பலன் பெறுவோம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி.